கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்படி வசனங்கள் நீங்க பார்ப்பீங்க. அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். இதனுடைய அர்த்தம் என்னன்றது புரிந்து கொள்வோம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினாறு. ஒரு உவமையாய் ஆண்டவர் பேசினார். ஆஹ் இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு கல்யாண விருந்து, கல்யாண விருந்துக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அநேகரை அழைப்பான் இல்லையா கல்யாண விருந்து வைக்கிறவன். ஆனால் வருவதோ வராததோ அவர்களுடைய பிரியமாய் காணப்படுது. வருகிறேன் என்கிறவர் வருவாங்க, மதிக்கிறவர்கள் வருவார்கள், அவர் எனக்கு முக்கியமானவர் என்று சொல்லி நினைக்கிறவர்கள் வருவார்கள், இது வந்து நல்லது, இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் நல்லது என்று சொல்லி நினைக்கிறவர்கள் வருவார்கள், அல்லது அவரை அறிந்து கொள்ளலாம் நினைக்கிறவர்கள் வருவார்கள். சிலர் எனக்கு அதை காட்டிலும் அதிக முக்கியமான வேலை இருக்கிறது, இது முக்கியமல்ல, இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி தள்ளிவிட்டு போகிறவர்கள் போவார்கள் அல்லவா? அது அப்ப அவர்களுடைய சுதந்திரமாய் காணப்படுகிறது. அப்ப அந்த ஒரு உவமையை சொல்லி ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து கற்றுக் கொடுக்க அவர் விரும்பி அவர் பேசின இந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். முந்தினோர் பிந்தினோர், பிந்தினோர் முந்தினோர், முந்தினோர் பிந்தினோராக இருப்பார்கள் என்று சொல்லுகிறவர் அழைக்கப்பட்டவர்கள் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்ப நீங்க இத அழைக்கப்பட்டவர்கள், ரட்சிப்புக்காய் அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால், திரும்பவும் நான் சொல்லுகிறேன், அழைக்கப்பட்டவர்கள் என்பது எல்லா மனிதரையும் குறிக்கிறது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக போன செய்தியிலிருந்து சில காரியத்தை நான் பகிர்ந்து கொண்டேன் இல்லையா? அப்ப பவுலிடத்துல அல்லது பவுலிடத்துல அனனியா மூலமாய் பேசப்பட்ட அந்த வார்த்தையில என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்றதான ஒரு வார்த்தை அவனிடத்துல பேசும் பொழுது அவர் சொல்லி இருப்பார். அப்ப நீங்க தொடர்ந்து பார்க்கும் பொழுது இந்த இயேசு யார்? ஒரு வந்து இஸ்ரவேலின் தேவன் தேவன் மட்டும்தானா அல்லது எல்லா மனுக்குலத்தினுடைய தேவனா என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதற்கு பின்பு வேதம் என்ன சொல்லிக் கொடுக்கிறதுனா, அவர் இந்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தார். உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற பலியாக அவர் வெளிப்பட்டார் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிற ஒழிய இந்த ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்காய், குறிப்பிட்ட ஒரு மனிதனுக்காக என்று சொல்லி சொல்லப்படவில்லை. அப்ப இந்த இடத்துல அவர் உவமையிலே சொல்லுகிற அநேகர் அழைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அநேகர், சிலரை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அர்த்தமாய் நினைக்காதீர்கள். அது உவமை. அப்ப எல்லா மனிதரும் அழைக்கப்பட்டார்கள். தேவனுடைய சாயலாக உண்டாக்கப்பட்டதான மனிதன் அவரை அறிந்தாலும் அறியாவிட்டாலும், அவன் எந்த இடத்திலே காணப்பட்டாலும், கிரேக்கனாய் இருந்தாலும், ரோமனாய் இருந்தாலும், யூதனாய் இருந்தாலும், இந்தியனாய் இருந்தாலும், ஸ்ரீலங்கனாய் இருந்தாலும், யாரா இருந்தாலும் எல்லாரையும் அவர் அழைத்து இருக்கிறார். அப்ப அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது அது எல்லாரையும் குறிக்கிறது. ஆனால் இயேசு சொல்லுகிறார், அழைக்கப்பட்ட அநேகராயிருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் அப்படின்னு சொல்றார். அதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் நம்மை சிலரை மட்டும் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி இயேசு சொல்லவே இல்லை. அந்த உவமையை நீங்க படிக்கும் பொழுது எல்லாரையும் என்ன பண்றாரு? இப்ப இன்விடேஷன் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க? திருமண காரியத்துக்கு இன்விடேஷன் வைக்கும்போது உட்கார்ந்து யோசிப்பாங்க, இவங்களை கூப்பிடலாம், இவங்களை கூப்பிடலாம், இவங்களை கூப்பிடலாம், ஒரு ஆயிரம் பேரை கூப்பிடலாம், ரெண்டாயிரம் பேரை கூப்பிடலாம், லிஸ்ட்டை போட்டு கூப்பிடுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த அழைக்கிறவர்களை எல்லாரையும் இவர்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள், திருமண வீட்டார் தெரிந்து கொள்ளுகிறார்கள் இல்லையா? ஆனால் வருகிறவர்கள் வந்து எத்தனை பேர் நமக்கு தெரியாது. அப்ப அவர்களுக்கும் ஒரு தெரிந்து கொள்ளுதல் காணப்படுது. நாம் போகலாம், இந்த திருமணத்திலே கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி அவர்களும் தெரிந்து கொள்கிறார்கள் அல்லவா? அப்ப இந்த இடத்துலயும் நீங்க இந்த உவமையை யோசித்து பாருங்கள். ஆண்டவர் எல்லாரையும் அழைக்கிறார் என்று சொன்னால் அவருடைய இருதயத்திலே எல்லாரையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமும் விருப்பமுமாயிருக்கிறது. ஆனால் மனிதனோ அவருடைய அழைப்பை தள்ளிவிடும் பொழுது சிலர் மாத்திரம் அவரை தெரிந்து கொண்டு ஓடி வருகிறார்கள், அவருடைய வழியை புரிந்து கொள்ளுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், இவர்தான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்கள். அவர்களை குறித்து அவர் சொல்லுகிறார், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். காரணம் என்னவென்று சொன்னால் என்னுடைய அழைப்பை அவர்கள் தள்ளிவிட்டார்கள். அப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்கிறவருடைய நோக்கத்தை அல்லது அந்த வார்த்தையினுடைய கருத்தை நீங்க முழுவதுமாய் தெரிந்து கொள்ளணும். ஆண்டவர் தெரிந்து கொண்டார்ப்பா, அழைத்து அதுல சிலரை தெரிந்து கொண்டார் அல்லவே அல்ல. அழைக்கப்பட்டவர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டார்கள். அதிலே ஆண்டவரை தெரிந்து கொண்டவர்கள் சிலர், அவரை தள்ளினவர்கள் சிலர், அவரை நிராகரித்தவர்கள் சிலர். எப்படி அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இயேசுவோ அவர்களை அறியாத, அவரை அறியாத, தங்களுடைய தேவனாகிய கர்த்தரை அறியாத இஸ்ரவேலர்கள் அநேகர் அந்த நாளிலே இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே காணப்பட்டார்கள். அவர்களிலே சிலரை ஆண்டவர் எழுப்பி அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க செய்தார். அதே போலதான் இந்த நாளில கிறிஸ்தவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் இயேசுதான். ஆனா அநேகருக்கு தெரியாது இயேசுதான் தேவனாகிய கர்த்தர், இயேசு மட்டும்தான் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி. அப்ப கிறிஸ்தவர்கள் மத்தியிலிருந்தும் அவர் அநேகரை இந்த நாளில் எழுப்பி கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? நான் தான் உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் எழுப்புகிறார். அன்றைக்கு அந்த யூதர்களை எழுப்பினவர், அவர்கள் மத்தியிலிருந்து எழுப்பினவர், இந்த நாளில இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்தவர்களின் தேவனாகிய கர்த்தர், அவர் உலகத்தின் தேவனாகிய கர்த்தர். கிறிஸ்தவர்கள் மத்தியிலிருந்து எழுப்பி கிறிஸ்தவர்களுக்கே சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்ப உலகத்திலிருந்தும் ஆண்டவர் அநேகரை எழுப்புவார். ஏனென்று சொன்னால் அவர் இந்த உலகத்தினுடைய தேவனாகிய கர்த்தர், மனுக்குலத்தின் தேவனாகிய கர்த்தர், சிருஷ்டிகர். அவர்கள் மத்தியிலிருந்து எழுப்பி எளிதாய் சுவிசேஷத்தை அவர்கள் கொண்டு போவாங்க. பாரு, இதுதான் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி வெட்கப்பட வேண்டியிருக்கும். யார் தெரியுமா? ஆதியிலிருந்து இவர்தான் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி வேதத்தை வைத்துக் கொண்டு அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலை காணப்படும். அப்ப சுவிசேஷம் இதுதான் என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்ல வேண்டியதான காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், முந்தினோர் பிந்தினோராய் மாறுவார்கள். பிந்தினோராய் காணப்படுறவர்கள் பாத்தீங்கன்னா முன்பாக வருவார்கள். வெளியில இருக்கிற உள்ள வருவாங்க, உள்ள இருக்கிறவங்க வெளியில போவாங்க. கஷ்டமா இருக்கும் கேட்கறதுக்கு. யாருக்கு தெரியுமா? உள்ள இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு. ஆனபடினால எல்லாரும் சபைக்குள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் அறிந்திருக்க வேண்டும், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார் என்று சொல்லி ஒரு அறிவையும் உணர்வையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் தைரியமாய் அவருடைய நாமத்தை அறிவிக்கிறதற்கும் நிற்கிறதற்கும் எழும்பும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லது அழைப்பை ஏற்றுக்கொண்டு உள்ள ஓடி வந்தபடினாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற உவமையினுடைய கருத்து விளங்க ஆரம்பிக்கும்.